கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த சித்திரை மாதத்துல கர்மஸ்தானத்துல சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார். இதன் காரணமா என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்றதை இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முழுமையா பார்த்துட்டு உங்க நண்பர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. எல்லோருமே வாழ்க்கையில நல்லா இருக்கட்டும். சித்திரை 1ஆம் தேதி கடகராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானத்தில் சூரிய பகவான் உச்சம் பெறுவது அவருடைய அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்கள், மாதங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. இதன் காரணமா உங்களுடைய மனதுல நம்பிக்கைகள் அதிகரிக்கும். சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிப்பதற்கான சில வாய்ப்புகள் கிடைக்கும். கடினமான நேரத்துல உங்களுடைய அப்பாவின், அதாவது உங்களுடைய தந்தையின் ஆலோசனை கேட்கக்கூடிய நபர்கள் நல்ல முன்னேற்றத்தை பெறலாம். சரிங்களா? பணியிடத்தில் உங்கள் சிறப்பான செயல்பாட்டால் பதவி உயர்வு அல்லது பரிசுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வருமானம் மேம்படுவதற்காக, அதாவது வருமானம் இன்னும் அதிகம் தேவை அப்படின்ற சில சூழ்நிலைகள் உருவாகும். இதனால எக்ஸ்ட்ரா சில ஒர்க்கெல்லாம், அதாவது இந்த பார்ட் டைம் ஜாப், அப்புறம் இன்னும் சில வருமானங்கள் ஈட்டக்கூடிய வழிகளை தேடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பல வழிகளில் இருந்து நன்மைகளை அடைவதற்கான ஒரு ஆரம்ப காலமா இந்த சித்திரை மாதம் இருக்க போகுது. ஆகவே வருமானம் ரீதியா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் மேலும் சில வருவாய்களை ஈட்டி தருவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய நண்பர்கள் அமைவார்கள். புதிய நண்பர்கள் மூலமாக வருமானம் ஈட்டுவதற்கான சில வழிகள் கிடைக்கும். ஆனா எந்த வழிகள் கிடைச்சாலும் அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் இந்த நேரத்துல பண்ண வேண்டாம் கடகராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? இப்பதான் உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருக்கு. அஷ்டம சனி முடிந்து இனி வரக்கூடிய காலம் படிப்படியான முன்னேற்றத்தை கொடுக்க இருக்கு. ஆனா இந்த அஷ்டம சனி காலத்துல நீங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைன்றது உங்களுக்கே தெரியும். அந்த வாழ்க்கை பாடத்தை சனி பகவான் உங்களுக்கு உணர்த்திருப்பாரு. அதனால இப்ப அதனுடைய தாக்கம் இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமா மாறி நல்ல அமைப்புகள் வர இருக்கு. அவசரப்பட்டு எந்த பெரிய முதலீடுகளும் இந்த நேரத்தில் செய்ய வேண்டாம். ஆகவே உங்களுக்கு இந்த சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த சித்திரை மாதத்துல நிறைய நல்லது நடக்க இருக்கு. அவை அனைத்தையும் முழுமையாக பெறுவதற்கு நீங்கள் தினம்தோறும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து உங்க வேலைகளை ஆரம்பிங்க. குருவிகளுக்கும் பறவைகளுக்கும் எறும்புகளுக்கும் தினமும் தீனி வைத்து உங்கள் நாட்களை தொடங்கி பாருங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து வரவையும் கடவுள் ஈர்த்து கொண்டு வந்து கொடுப்பார். சரிங்களா? செல்வ வளம் அதிகரிக்கும். பண ரீதியாக மட்டுமல்ல மன ரீதியாகவும் மாற்றங்கள் உண்டாகும். வேலை வாய்ப்பு இவை அனைத்தும் உங்களுக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில பார்க்கலாம். சரிங்களா? இன்னும் தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான கணிப்புகள், மிக துல்லியமான தகவல் எல்லாமே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.